ராஜ்கிரணை கேவலமாக பேசிய மகள், பதிலுக்கு ஒரு அப்பாவாக ராஜ்கிரண் செய்த சிறப்பு. ராஜ்கிரண் வளர்ப்பு மகளான பிரியா காதல் கண்ணை மறைக்க தந்தை சொல்லை கேட்காமல் சின்ன திரையில் நடித்து வந்த முனீஷ் ராஜா என்பவரை 2022ஆம் ஆண்டு பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்து கொண்டார். அந்த திருமணத்திற்கு ராஜ்கிரண் கடும் எதிர்ப்பு தெரிவித்தவர். முனீஷ் ராஜா ஒரு மட்டமான புத்தி கொண்டவர் என்றும் பணத்துக்காக எதையும் செய்யும் ஈனத்தனமானவர் என தெரிவித்த ராஜ்கிரண், அது மட்டுமின்றி ஜீனத் பிரியா தனது உண்மையான மகள் இல்லை என்றும் அவர் தனது வளர்ப்பு மகள் என்றும் தன்னுடைய பேச்சை மீறி திருமணம் செய்து கொண்ட அவருக்கும் எனக்கும் இனி எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது பிரியா முனீஷ் ராஜாவை பிரிந்து விட்டதாக திடீர் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அவர் வெளியிட்டிருந்த வீடியோவில், நான் 2022ஆம் ஆண்டு நடிகர் முனீஷ் ராஜாவை திருமணம் செய்து கொண்டேன். அவை மீடியா மூலமாக உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அந்த திருமணத்திற்கு பிறகு நாங்கள் பிரிந்து விட்டோம். பிரிந்து சில மாதங்கள் ஆகின்றன. எங்கள் திருமணம் சட்டப்பூர்வமான திருமணம் கிடையாது. இந்த கல்யாணத்திற்கு பிறகு என்னை வளர்த்த அப்பாவை மிகவும் கஷ்டப்படுத்திவிட்டேன். அவரை நான் கஷ்டப்படுத்தி இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது அவர் என்னை கைவிடாமல் காப்பாற்றினார். இது நான் எதிர்பார்க்காத கருணை. எத்தனை முறை நான் அவரிடம் மன்னிப்பு கேட்டாலும் போதாது. என்னை மன்னிச்சிடுங்க டேடி என்று கூறியிருந்தார். இப்படியான நிலையில்தான் பிரியா பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அதில் பேசிய அவர், முனீஷ் ராஜாவை தான் பிரிந்ததற்கான காரணம் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை வீணாக போனதுதான். அவருக்கு ஏற்கனவே 2 முறை திருமணம் முடிந்திருப்பதாக அவர் என்னிடம் சொல்கிறார். நான் அவருடைய அதிகாரப்பூர்வமான மனைவி கிடையாது என்றும் என்னிடம் சொல்கிறார். நான் என்னுடைய உறவினர்களிடம் பணம் வாங்கி கொண்டு வந்து முனீஷ் ராஜாவுக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர் நினைத்துதான் என்னை திருமணம் செய்திருக்கிறார். ஆனால் நான் அப்படி செய்யவில்லை என்பதால் அவர் அடிக்கடி குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்கிறார். அதே நேரத்தில் எனக்கு மருத்துவ ரீதியாகவும் பண ரீதியாகவும் உதவி செய்தது என்னை வளர்த்த ராஜ்கிரண் அப்பாதான். அவர் மட்டும் இல்லை என்றால் என் நிலைமை எப்படியோ ஆகியிருக்கும். நான் ராஜ்கிரண் அப்பாவை முனீஷ் ராஜாவின் பேச்சை கேட்டு எவ்வளவோ பேசியிருக்கிறேன். ஆனால் அதையெல்லாம் மறந்து எனக்கு உதவி செய்தது ராஜ்கிரண் அப்பாதான். ஒரு முறை என்னுடைய உறவினர் ஒருவர் எனக்கு ஃபோன் பண்ணி இருந்தார். நான் அப்போது என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் அவரிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் அவர் என்னுடைய அப்பாவிடம் அந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறார் என்று எனக்கு தெரியாது. உடனே ராஜ்கிரண் அப்பா எனக்காக ஒரு வீடு எடுத்து தந்து என்னை தனியாக தங்க வைத்தார். அதோடு நான் கவுன்சிலிங் போக வேண்டும் என்று சொல்லி என்னை அதற்கு அனுப்பி வைத்தார். எனக்கு மருத்துவ செலவுகளை எல்லாம் ராஜ்கிரண் அப்பா தான் பார்த்தார். நான் இருந்த வீட்டில் பர்னிச்சரில் இருந்து வீட்டிற்கு தேவையான எல்லா சாமான்களையும் பார்த்து பார்த்து எனக்காக வாங்கி தந்திருக்கிறார். அப்பாவின் அருமையை புரியாமல் நான் தப்பு செய்து விட்டேன் என்று அந்த பேட்டியில் பிரியா பேசியிருக்கிறார். இந்த வீடியோவை ராஜ்கிரண் தன்னுடைய FACEBOOK பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். அதற்கு அதிகமான ரசிகர்கள் லைக் கொடுத்து ராஜ்கிரணை பாராட்டியிருக்கிறார்கள். தன்னுடைய பிள்ளை தவறு செய்தால் அதை மன்னித்து ஏற்றுக்கொள்வது தந்தையின் பண்பு என்பதை இவர் நிரூபித்து விட்டார் என்றும் பாராட்டுகின்றனர்.
உங்கள் தின சேவல்.